நானா உழைக்காம வந்துட்டேன். எந்த ஸ்டாலினை பார்த்து கேட்கறீங்க? ஓராண்டு காலம் மிசா சட்டத்துல சிட்டி பாபு மட்டும் என்னை காப்பாத்தாம இருந்தாருன்னா இன்னைக்கு ஸ்டாலின் இல்ல.
எனக்கு ஒரு ஆசை, ஐயா இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாப்பிடணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க, அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும். ஆக இன்ப யாருன்னா ஐயா உதயநிதியுடைய பையன், எங்க தளபதி மு க ஸ்டாலின் பேரன், அவர் இந்த நாட்டுக்கு முதலமைச்சரா வருவார்.
அவர் ஒரு தடவை சோ என்கிட்ட சொன்னார், ஏன் சார் நீங்கள் கலைஞர்னு அவர் எழுதுறீங்க அப்படின்னு. என்னை கலைஞர், என்னை கருணாநிதி என்று கூறும் அளவுக்கு தமிழகம் தாழ்ந்து விட்டதுன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாரு. இவ்வளோ தூரம் பாவம் மனசு கஷ்டப்படுதுன்னு சொல்லி இவர் கலைஞர்னு சோவே எழுத ஆரம்பிச்சிட்டார். சோ அவரை பற்றி நிறைய எழுதியிருக்கார். நான் அவரை பற்றி நிறைய பார்த்துருக்கேன். நான் அவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் அவர் சந்தித்த போது வாஜ்பாயினுடைய பதிமூணு நாள் ஆட்சிக்கு அவர் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். நீங்கள் போய் முரசொலி மாறனை பார்த்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போய் மூப்பனாரை பாருங்கள், ஆனால் சோ நீங்கள் மாத்திரம் போய் சிதம்பரத்தை பாருங்கள், குருமூர்த்தி அழைச்சிட்டு போகாதீங்கன்னு சொன்னார். எந்த அளவுக்கு எனக்கும் சிதம்பரத்துக்கு இருக்க உறவு பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்கு பாருங்க. சந்தேகமே இல்லாத அவர் மாத்திரம் ஹிந்தி படிச்சிருந்தாருன்னு வச்சுங்க, நம்ம நாட்டுக்கு என்ன ஆபத்தாயிருக்குன்றது எனக்கு தெரியும். அவ்வளவு ஒரு விஷய ஞானம் உள்ளவர். கார்த்தால எழுந்து நாலு மணிக்கு ஃபோன் வருமா ரிப்போர்ட்டர்ஸுக்கெல்லாம், கலைஞர்கிட்டேன்னு ஃபோன், என்னையா இப்படி எழுதியிருக்க? அவன் படிக்கவே இல்லை, அவன் நேற்று ரிப்போர்ட் ஃபைல் பண்ணியிருக்கான், அது வந்திருக்கு பேப்பர்லன்னு கூட தெரியாது, என்னப்பா இந்த மாதிரி எழுதியிருக்க அப்படின்னு கேட்பாராம். அந்த மாதிரி ஒரு ஆளுமை உள்ளவர் அவர். சந்தேகமே இல்லாத அவர் இயற்கையான தலைவர் தான். எம்ஜிஆர் தான் இயற்கையான தலைவர் இல்லை, எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர். எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரானார். இல்லைன்னு அவர் கட்சிக்கு அவர் ஒரு அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் தமிழ்நாடு பிழைத்தது. கருணாநிதி கிட்டேருந்து மாத்திரம் இல்லை, திமுக எம்ஜிஆர் கருணாநிதியால் உருவாக்கப்பட்ட தலைவர். எம்ஜிஆரை ஏமாத்தினதால தான் அவர் தலைவரானார். இல்லைன்னு அவர் கட்சிக்கு அவர் ஒரு அரசியல் தலைவராக ஆக்கியிருக்க வாய்ப்பே கிடையாது. அவருக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் இல்லை. ஆனால் கருணாநிதி எம்ஜிஆரை உருவாக்கினதால் தான் தமிழ்நாடு பிழைத்தது. கருணாநிதி கிட்டேருந்து மாத்திரம் இல்லை, திமுகவிடமிருந்து, தேச விரோத சிந்தனையிலிருந்து, ஆன்மீக விரோதத்திலிருந்து இன்றைக்கு எம்ஜிஆர் என்று ஒருவர் தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல கட்சி ஆரம்பித்து எழுபத்தேழுல அதை ஆட்சியை பிடிச்சி முப்பத்தி மூணு ஆண்டுகள் அதிமுக ஆட்சி செய்யவில்லை என்றால் தமிழகம் காடாக மாறியிருக்கு.
வெளிநாட்டிலேருந்து ஏராளமாக பணம் வந்து கொண்டிருந்தது நம்ம பங்கு சந்தையில். ஏன்னா வெளிநாட்டில் அவன் மாட்டம் நோட்டை பிரிண்ட் பண்ணி போட்டுட்டே இருக்கான், எங்கே போகுதுன்னு தெரியல, ஏதாவது இடத்துல போய் அதை முதலீடு செய்ய வேண்டும் என்றதுனால நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் அவங்க முதலீடு செய்ய ஆரம்பித்தார்கள். நானும் நாலாயிரம் நாலாயிரத்தி ஐநூறு புள்ளியாக இருந்த பங்கு மார்க்கெட் இருபதாயிரம் புள்ளியாக உயர்ந்து விட்டது நாலே ஆண்டில். அவ்வளோ பணம் உள்ளே வந்த உடனே அந்த பணம் வரக்கூடாது இங்கே, ஏன்னா அந்த பணத்தை நம்மால் ஜீரணிக்க முடியாது, அதை முதலீடு செய்ய முடியாது என்பதனால. அப்போ ஒய்வி ரெட்டி அவர் ரிசர்வ் பேங்க் கவர்னராக இருந்தார். அவர் சொன்னார், வட இங்கே வர பணத்தின் பேரில் நீங்கள் வரி போடுங்க, இங்கே வரதை தடுங்கன்னு சொன்னார். அதெல்லாம் தடுக்கக்கூடாது, இங்கே பணம் வர வர வேண்டியது தான், அதை நாம் எப்படி உபயோகப்படுத்துவது என்பதற்காக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதிக்கு வரியை ஜீரோவாக பண்ணி அங்கிருந்து தளவாடங்களை இங்கே இறக்குமதி செய்து அதற்கு வங்கிகள் கடன் கொடுத்து ஊரில் இருக்கவன்லாம் கூப்பிட்டு இந்தா பணத்தை எடுத்துக்கோ முதலீடு செய், பணத்தை எடுத்துக்கோ முதலீடு செய் என்று அந்த முதலீடு செய்த பணம் தான் வாராக்கடனாக மாறியது என்பதை ரகுராம் ராஜனே ஒத்துக்கொண்டிருக்கிறார். ஆனால் சிதம்பரத்துக்கு பேர் என்ன? பங்கு சந்தை உயர்ந்தது. எந்த அளவுக்கு ஒரு பத்திரிகைகளிலும் பொருளாதார நிபுணர்களும் பொருளாதார விமர்சகர்களும் இது மாதிரி உண்மைகளை எடுத்து கூறுவதில் காரணம் என்னவென்றால், சிதம்பரத்தை எதிர்த்து எழுதுறதுக்கு பயம். இப்போ கூட தமிழ்நாட்டில் சார் சிதம்பரத்தை எதிர்த்து எழுதுறீங்களா சார், அந்த அளவுக்கு ஒரு அவரை எதிர்த்தால் என்ன நடக்குங்கிறத அவர் எல்லோருக்கும் புரிய வைத்திருக்கிறார். அது ஒரு பெரிய சக்சஸ் தான். இது அவருடைய, அதாவது நல்ல பெயர் வாங்கி இந்த நாட்டை குட்டிச்சவர் செய்த ஒரு நிதி அமைச்சர்கள் அவர் ஒருத்தர். ஏன்னா ஆங்கிலம் படித்த அந்த Economic Times, Business Standard, Business Line இவங்கெல்லாம் ஆங்கிலம் பேசினா போதும், ஆங்கிலம் பேசினா அறிவாளி என்று நினைக்கிற ஒரு கும்பல். ஹிந்து பயங்கரவாதம்ங்கிற ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பை பண்ணார் அவர் உள்துறை அமைச்சராக இருந்தபோது. அதாவது உலக அளவில் ஹிந்து மதம் அமைதியான மதம், சாந்தமான மதம், ஆன்மீக மதம்ங்கிற ஒரு எண்ணத்தை குட்டிச்சவர் செய்வதற்காக ஹிந்து மதம், ஹிந்து மதத்திலும் தீவிரவாதிகள், பயங்கரவாதிகள், ஹிந்து மதமே தீவிரவாத மதம் என்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கின மகான் அவர் சிதம்பரம். இவங்கெல்லாம் தன் சொந்த நலத்துக்காக இந்த நாட்டுக்கு செய்த ஒரு தவறான செயல்கள் இருக்கிறத அது என்றாவது ஒரு நாள் சரித்திரம் ரெக்கார்ட் செய்யும் என்று நினைக்கிறேன்.
முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பேசிய பேச்சை பார்க்கும் பொழுது அவர் வந்து தீப்பொறி ஆறுமுகமுக்கும் வெற்றி கொண்டானுக்கும் போட்டியாக திமுக இன்னொரு நட்சத்திர பேச்சாளர் நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உருவாகி இருக்கிறது என்று காட்டுறார்.
அவர் பேசிய பேச்சினுடைய வார்த்தையை பாருங்க. தொட்டு பார், சீண்டி பார், உள்ள வந்து எட்டி பார், இதெல்லாம் வந்து குழாயடி சண்டையிலே பேசக்கூடிய வார்த்தையை முதலமைச்சர் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் தலைவர்களுக்கும் மிரட்டல் விடுக்கிறார். அவர் சொன்னார், இந்த கட்சி யாருக்கும் பயப்படாது அப்படின்னு சொன்னது யாருன்னா தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவங்க சொன்னாங்க, இந்த கட்சி யாருக்கு பயப்படாது. முதலமைச்சர் அவர்கள் கணக்கில் கொஞ்சம் வீக், தொண்ணூத்தி ஏழு பிளஸ் மூணு, தொண்ணூத்தி ஏழு பிளஸ் அஞ்செல்லாம் அவருக்கு தெரியாது. அதனால் முதலமைச்சர் அவர்களுக்கு சில சரித்திரத்தை சுட்டிக்காட்ட வேண்டிய கடமை மேடையில் இருக்கக்கூடிய எல்லா பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்களுக்கு இன்னைக்கு இருக்கு. எமர்ஜென்சி இந்திரா காந்தி அம்மையார் அவங்க டிக்ளேர் பண்ணியாச்சு. எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ண உடனே கட்டியிருந்த கரை வேட்டியை முதலிலே கழட்டியவன் யாருன்னா திமுகவினுடைய தொண்டை. எங்கேயாச்சும் கரை வேட்டியை கட்டிட்டு ரோட்ல போனா பிடிச்சி உள்ள போட்டுருவாங்கப்பான். கலைஞர் கருணாநிதி அவர்கள் எழுதியிருக்கின்றார், எனக்கு காரோட்டியா இருந்த டிரைவரு ஓடி போயிட்டான்ப்பான் எமர்ஜென்சியை பார்த்து. இவங்க பயப்படலையாமா? இதை நம்ம நம்பணுமா? கோயம்புத்தூரிலிருந்து கண்ணப்பன் அவர்களை அழைத்து வந்து காரை ஓட்ட சொன்னாங்க. அதனாலதான் திமுகவில் அந்த தலைவர் கண்ணப்பன் அவர்களுடைய பேரே காரோட்டி கண்ணப்பன். ஏன்னா கலைஞர் கருணாநிதியினுடைய டிரைவர் ஓடி போயிட்டார் எமர்ஜென்சியை பார்த்து. இவங்க பயப்படலின்னு சொல்லணுமா? நாம் அதை நம்பணுமா? ஆனா எமர்ஜென்சியில திமுக காரங்களை மட்டும் நைய உள்ள வச்சு புடைச்சாங்க. அவங்கள மட்டும் பார்த்து பார்த்து போலீஸ்காரங்க உதைச்சாங்க. எனக்கு பல காலமாக ஆச்சரியம், ஏன் காரணம்? அப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இந்திரா காந்தி அம்மையார் அவங்க சென்னைக்கு வர்றாங்க. பெண்கள் என்னை மன்னிக்கணும், திமுக அமைச்சர் சொன்னதை அப்படியே நான் அப்படியே அதே தமிழ்ல சொல்றேன், இதுல கொஞ்சம் ஆபாசமான வார்த்தைகள் இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் தமிழகத்துக்கு வர்றாங்க. ஒரு நிகழ்ச்சியில பங்கேற்று விட்டு திரும்ப டெல்லிக்கு போறாங்க. திமுக தொண்டர்கள் அடித்த போஸ்டர்ல கலைஞர் கருணாநிதி அவர்கள் மீது ஒரு மாலை இருக்கு, இந்திரா காந்தி அம்மையாரின் மீது ஒரு மாலை இருக்கு. ரெண்டு பேரும் மாலை போட்டுட்டு பக்கத்துல நிக்கிறாங்க. அதை பார்த்து காங்கிரஸ்காரங்க கொதிச்சு போயிடுறாங்க. என்னையா இந்திரா காந்தி அம்மையாரையும் கருணாநிதியும் பக்கத்தில் நிறுத்தி வச்சு மாலையை போட்டு நடத்தி நிக்க வச்சிருக்கேன். அதுக்கு திமுகவினுடைய அந்த காலத்து அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, எங்களுடைய கருணாநிதி அவங்க கூப்பிட்டா இந்திரா என்ன பதினாறு வயசு பொண்ணே வரும் அப்படிங்கிறார். எவ்வளவு ஆபாசமான ஒரு வார்த்தையை தமிழக மண்ணில் சொன்னாங்க. அதனாலதான் திமுகவினுடைய தொண்டருக்கும் தலைவருக்கும் சிறப்பான வரவேற்பு லாக்அப்ல எமர்ஜென்சி டிக்ளேர் பண்ணோன்னே கொடுக்கப்பட்டுச்சு. நாங்க பயப்படல, திமுகவை கேட்டா நாங்க பயப்படல, நாங்க எதுக்குமே பயப்பட மாட்டோம். அடுத்து இன்னும் பட்டியல் போடுற பாருங்க, இதெல்லாம் முதலமைச்சர் அவர்கள் காதுக்கு போகும் வரை இதை பேசணும், எப்படி பயந்தாங்க. புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் அரசியலுக்கு வந்து கட்சியை ஆரம்பித்து ஆட்சியை பிடித்த காலத்திலிருந்து திமுகனால எம்ஜிஆர் ஐயாவை தொடக்கூட முடியல. அதற்கு எப்படி சூழ்ச்சி செய்து வந்தாங்கன்னு பாருங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல எமர்ஜென்சி முடிந்த பிறகு புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் அவர்கள் ஆட்சி அமைக்கிறாங்க. மூணே வருஷம் மட்டும்தான் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சி இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல முன்னூத்தி ஐம்பத்தி ஆறு சட்டப்பிரிவை பயன்படுத்தி எம்ஜிஆர் அவர்களுடைய கவர்மெண்ட்டை டிஸ்மிஸ் பண்றாங்க இந்திரா காந்தி அம்மையார், அதற்கு பின்பு வந்திருக்கக்கூடிய அரசியல் கட்சி. அதற்கு கலைஞர் கருணாநிதி அவர்கள் போட்ட செட்டிங் என்னன்னா, காங்கிரஸோடு தமிழகத்துல கூட்டணி வைப்பதாக ஒப்புக்கொண்டு முன்னூத்தி ஐம்பத்தி ஆறை பயன்படுத்தி அதிமுக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதிலே கலைக்கப்படுகிறது. நீங்க நம்ப மாட்டீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தமிழகத்தில் நடந்த சட்டப்பேரவை தேர்தலில் திமுக போட்டியிட்ட இடம் நூத்தி பத்து சீட்டு, காங்கிரஸ் போட்டியிட்ட இடம் நூத்தி பதினாலு சீட்டு. பாருங்க, அதாவது காங்கிரசுக்கு பயந்து போய் எமர்ஜென்சிலே டாக்டர் எம்ஜிஆர் அவர்களுடைய ஆட்சியை கலைத்ததற்காக சட்டப்பேரவை தேர்தலில் பயந்து போய் திமுக கட்சி காங்கிரஸ் கட்சிக்கு ஐம்பது சதவீத இடத்தை கொடுத்து இங்கே எலெக்ஷன் நின்னாங்க. அப்படி இருந்து தோத்தாங்க, அது வேற விஷயம். கேட்டா நாங்க யாரை பார்த்து பயப்பட மாட்டோம் முதலமைச்சர் அவர்கள் வெற்றி கொண்டான பார்த்து பேசுறாங்க, அவரை மாதிரி பேசுறாங்க. அடுத்து இன்னொன்னும் பேசுவோம். அதன் பிறகு தமிழ்நாட்டினுடைய கச்சத்தீவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கிலே இலங்கைக்கு தாரை வாய்க்கப்படுகிறது. அதை பத்தி தமிழகத்துல வாய் திறந்து ஒரு வார்த்தை கூட கலைஞர் கருணாநிதி ஐயா பேசல. ஏன்னா அப்ப ஆட்சியில் இருந்தது இங்க திமுக. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இன்னொரு தவறும் பண்றாங்க இந்திரா காந்தி அம்மையார். தமிழகத்திற்கும் இலங்கைக்கும் ஆர்டிகல் சிக்ஸ் ஒன்னு இருக்கு. கச்சத்தீவை கொடுத்தாலும் கூட கச்சத்தீவுல நம்முடைய மீனவர்கள் மீன்பிடி வலைகளை போய் உலர்த்தலான்னு இருக்கு. அதையும் விட்டு கொடுத்தார்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல. அதை பற்றியும் கலைஞர் கருணாநிதி அவங்க பேசல. சோ காங்கிரசுக்கு மொத்தமாக பயந்து டாக்டர் புரட்சி தலைவர் டாக்டர் எம்ஜிஆர் ஐயா அவர்களுக்கு மொத்தமாக பயந்து தான் திமுகவினுடைய எமர்ஜென்சி காலம், திமுகவினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு காலம், திமுகவினுடைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலம். ரெண்டாயிரத்தி பதினொன்னு தமிழக சட்டப்பேரவை தேர்தல், மறுபடியும் திமுக காங்கிரஸ் கூட்டணி. காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட சீட் என்பது அறுபத்தி மூன்று. அறுபத்தி மூன்று சீட் எப்படி வாங்கினாங்கன்னா, பி சிதம்பரம் அவர்கள் மத்தியில நிதி அமைச்சர், கராத்தே தியாகராஜனுக்கு இந்த கதையெல்லாம் நல்லா தெரியும். இன்கம் டாக்ஸை வச்சு திமுக காரங்களை ரைடு பண்ணி மிரட்டி அவர்களிடம் அறுபத்தி மூன்று சீட்டை வாங்கி காங்கிரஸ் போட்டியிட்டது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயும் காங்கிரஸை பார்த்து திமுக பயந்துச்சு. அதனால் முதலமைச்சர் அவர்களே, பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டன் உங்களிடம் ஒன்றே ஒன்று சொல்வதற்கு மட்டும் கடமைப்பட்டிருக்கின்றான். பயப்படாம இந்தியாவில் அரசியல் செய்ய வேண்டும் என்றால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பார்த்து கற்றுக்கொள்ளுங்கள்.
சுதந்திரத்திற்கு பிறகு முதன் முதலாக புல்வாமா நடந்தது. பதிலடி எப்படி இருந்தது? நீங்க இன்னைக்கு ஆரியன், திராவிடன், தமிழ்நாடு, டெல்லி, வடக்கு தெற்குன்னு பேசுறீங்களே, முதன் முதலாக நம்முடைய விமானம் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலை தாண்டி பாகிஸ்தானுக்குள்ள போய் அவங்களை நையே புடைத்து விட்டு வந்தோம். எதற்காக நடந்துச்சு? இந்திய மக்களுடைய பாதுகாப்புக்காக. யாரும் எடுக்காத ஒரு முடிவை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி எடுத்தார். இதுக்கு பேரு தான் பயம் இல்லை என்பது அர்த்தம். இந்த அரசியல் தான் பயம் இல்லாத அரசியல் என்ற அர்த்தம்.